Hi, hello, welcome viewers. அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுக்கு தமிழகத்தில் 50,000 சம்பளத்தில் அலுவலக உதவியாளர் பணி வேலைவாய்ப்பு பணி வந்திருக்கு. அது 8ஆம் வகுப்பு தேர்ச்சியே போதுமானது. சென்னை மருத்துவம் மற்றும் ஊடக நலப்பணி இயக்கத்தில் அலுவலகத்தில் காலியாக உள்ள அலுவலக பணியான உதவியாளர் பணியிடங்களை நியமன அதிகாரி சென்னை கூடுதல் இயக்குனர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்களிடமிருந்து 16/12/2020 முதல் 31/12/2020 வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. நிறுவனம் சென்னை மருத்துவம் மற்றும் ஊடக நலப்பணி இயக்க அலுவலகம். பணியின் பெயர் அலுவலக உதவியாளர். பணியிடங்கள் 25. விண்ணப்பிக்க இறுதி நாள் 31/12/2020. விண்ணப்பிக்கும் முறை ஆஃப்லைன். 26 பணியிடங்கள் உள்ளது. அது வந்து 1/7/2020 குறைந்தபட்சம் 18 வயசுலேருந்து அதிகபட்சம் 30 வயசு வரைக்கும் இருக்கலாம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் வந்து 32 வயசு வரைக்குமே, ஆதி திராவிடர் பழங்குடியினர் 35 வயசு வரைக்குமே, முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அப்படின்னா 53 வயசுக்குள்ளேயும் இருக்கலாம். அதுக்கான தகுதிகள் வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். மாத சம்பளம் வந்து மாதம் 15,700 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து www.tnhealth.tngov.in அப்படிங்கிற இணையதளம் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்.